அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவக்கோள்களின் நல்லாசிகளுடன் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பௌர்ணமி திதியாகும். ஆடி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு விசேஷம் மிகவும் அதிகம். ஆம், மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்நன்னாளிலே அன்னையின் அருளுடன் நம் உலகுக்கெல்லாம் தந்தையாக விளங்கக்கூடிய அடிமுடி காணா அண்ணாமலையாரின் அருளாசிகளும் இணைந்தே நாம் பெறுவதற்கு ஐயனது ஆலயம் சென்று வலம் வந்து வழிபாடு செய்யலாம். நிச்சயம் நம் தாய் தந்தையரின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திறமாமணி திகழ மண்ணாந்தன அறிவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணமருமி. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணமருமி. ஆம், தாயினும் சிறந்த தயா உடைய கருணையாளனாக விளங்கக்கூடிய நம் அண்ணாமலையாரின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சதகத்தில் மெய்யுணர்தல் பகுதியை தொடர்ந்து அறிவுறுத்தல் பகுதியில் பதினோராவது பாடலாக இதை விளக்கத்துடன் நாம் பார்ப்போம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவேன், வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. எம் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. நான் பக்தி பண்ணுவது நாடகத்தில் நடிப்பது போன்று நிலையற்றதாயும் என் இயல்பில் ஒன்றுபடாததாயும் இருக்கின்றது. அதற்கிடையில் முக்தி பெற நான் அவசரப்படுகிறேன். மற்றும் பேரன்பு பூண்டு இடையறாது நான் உருகி வந்தால் என் உள்ளம் தூயதாகும். அப்போது அம்பலத்து அரசனாகிய உனது ஜோதி சொரூபத்தை உள்ளத்தினுள்ளே நான் சுவானுபூதியில் காண்பேன். உடையவனே, என் பாசாங்கை பொருட்படுத்தாது உன் முறைப்படி என்னை பக்குவப்படுத்துவாயாக. ஆம், என்னுள் இருக்கின்ற அனைத்து பிழைகளையும் பொறுத்து எம்மை உன்வசப்படுத்தி ஆட்கொண்டு அருள் புரிவாயாக எம் இறைவா என்று ஐயனது புகழினை பாடும் விதமாக இப்பாடல் வரிகள். நாமும் நம் ஐயனது புகழை என்றும் மறவாது சிந்தையில் நிலைநிறுத்துவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.